திருஞானம் அவர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய யூஜிசி திருத்தங்களை திரும்ப பெறுக என்று சொல்லி தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய இந்த கல்வி முகங்களை சிதைக்க வேண்டும் என்று முற்படுகின்ற ஒன்றிய பாஜக அரசினுடைய சதி திட்டத்தின் யூஜிசியின் மூலமாக நிறைவேற்ற துடிக்கின்ற நெறிமுறை வரைவை திரும்ப பெற வேண்டும் என்பதனை வலியுறுத்துகின்ற வகையில் நடத்தப்படுகிற இந்த கருத்தரங்கின் தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய tamilnadu எடிட்டர்ஸ் கில்ட் தலைவராக விளங்கக்கூடிய திரு திருஞானம் அவர்களே, இங்கே சிறப்புரையாற்றுவதற்கு வருகை தந்திருக்கக்கூடிய சிறந்த கல்வியாளர்களில் ஒருவர் திரு ஜெயபிரகாஷ் காந்தி அவர்களே, உரையாற்றி இருக்கக்கூடிய திரு பொன்ராஜ் அவர்களே, நிறைவாக tamilnadu அரசினுடைய நிலைப்பாட்டை இந்த நாட்டிற்கு, தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல இந்திய துணைக்கண்டத்திற்கும் வெளிப்படுத்துவதற்கு அழுத்தமாய் பதிவு செய்வதற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உயர்கல்வித்துறை அமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் முனைவர் கோவி செழியன் அவர்களே, நிகழ்விலே உரையாற்றிருக்கக்கூடிய சட்டப்பேரவை உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ் அவர்களே, மேனாள் சட்டப்பேரவை உறுப்பினர் கணேஷ்குமார் அவர்களே, மூத்த ஊடகவியாளர் அண்ணன் ஜென்ராம் அவர்களே, மூத்த ஊடகவியாளர் திருமதி கவிதா முரளிதரன் அவர்களே, சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை மீட்டெடுத்திருக்கக்கூடிய செயலாளர் திரு ஆஷிஃப் அவர்களே, மாநில குழு உறுப்பினர் சிபிஎம்னுடைய மாநில குழு உறுப்பினர் திரு சிந்தன் அவர்களே, சிறந்ததொரு உரையை வழங்கிட்ட சமூக செயல்பாட்டாளர் மதுர் சத்யா அவர்களே, எப்பொழுதுமே போராடிகளாய் இருக்கக்கூடிய ஊடகவியாளர் என்னுடைய அருமை சகோதரர் இந்திரகுமார் தேரடி அவர்களே, நிகழ்வை தொகுத்து வழங்கி கொண்டு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திரு கதிரவன் உள்ளிட்ட இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நூற்றாண்டு காலத்திற்கு முன்பாக யார் கல்வி கற்க வேண்டும், யார் கற்கக்கூடாது என்று பிறப்பின் அடிப்படையில், ஜாதியின் அடிப்படையில் என்று எப்படி மறுக்கப்பட்டதோ அதை போராடி மீட்டெடுத்த அந்த கல்வியைத்தான் மீண்டும் பறிப்பதற்கான ஒரு சதித்திட்டம் தொடங்கியிருக்கிறது. நூற்றாண்டுகளுக்கு முன்பாக படிப்பதற்கு உரிமை இல்லை, இப்பொழுது படித்து விட்டாலும் பட்டம் இல்லை என்று சொல்வதற்கு வந்திருக்கிறது யூஜிசி.
இந்தியா என்ற ஒரு துணைக்கண்டம் விடுதலை பெறுவதற்கு முன்பாக நாடு விடுதலை பெற வேண்டும், அந்நியரிடமிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று போராடி கொண்டிருந்த பொழுது, விடுதலை பெற வேண்டியது நாடு மட்டுமல்ல, எங்கள் மனிதர்களும் இந்த மானுடமும் என்று போராடிய மண் இந்த மண். எனவே சமூக நீதி என்பது இந்திய துணைக்கண்டத்திற்கு தொட்டிலாக தாய் மண்ணாக விளங்கக்கூடியது இந்த மண்ணில் இருந்துதான். கல்வி ஒன்றுதான் நம்மை சமத்துவம் நிறைந்த சமூகமாய் உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாபெரும் கருவி அது என்பதனை உணர்ந்து அந்த கல்வியை பெற்று தந்த முன்னோடிகள் நமக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் அது. எனவே அதை பறிக்க வேண்டும் என்பதற்காக துடித்து கொண்டிருக்கக்கூடிய பாசிசம், பிற்போக்குவாதிகள் இங்கே ஒரு தவறான முன்னுதாரணத்தை, தவறான சட்ட மீறலை முன்னெடுத்திருப்பதைத்தான் காட்டுகிறது யூஜிசி நெறிமுறை வரைவு திட்டம் என்பது. இங்கே பல்வேறு கருத்துக்களை பல தலைப்புகள் சார்ந்து ஒவ்வொருவரும் இதை யூஜிசியினுடைய அத்துமீறல்களை பற்றியும் சட்டம் விதிமுறைகளை பற்றியும் என்ன விளைவுகளை ஏற்படுத்த இருக்கிறது என்பதை பற்றியும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்திலே சொல்லியிருக்கக்கூடிய வேளையில் இது முதலில் நாம் உணர வேண்டியது. இங்கே ஏற்கனவே திரு பொன்ராஜ் அவர்கள் பேசுகிற பொழுது சொன்னார், யூஜிசி பரிந்துரைக்கக்கூடிய இந்த சட்ட மன்னிக்கவும் நெறிமுறைகள், ஏன்னா சட்டன்ற வார்த்தை அவங்களுக்கு பொருந்தவே பொருந்தாது. முதல்ல நெறிமுறைகள், இது ரெகுலேஷன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த நெறிமுறைகளை உருவாக்கியிருக்கக்கூடிய யூஜிசி வைஸ் சான்சலர்ஸை நியமனம் செய்வதற்கான விதிமுறைகளை முதலில் திருத்தியிருக்கிற மிகப்பெரிய அத்துமீறல் ஒன்று. அவர்களுக்கான தகுதிகளை நிர்ணயிக்கக்கூடிய வகையில் அவர்கள் அகடமிஷியன் என்ற நிலையிலிருந்து மாற்றி ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் என்று சொல்கிறார்கள். இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அல்ல, any CEOs from any industries or public sectors என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். நான் மீண்டும் கேட்க விரும்புவது, கல்வி நிலையங்களை கல்வியாளர்கள் மூலம் நிர்வகிப்பது மட்டும்தான் கல்வியை மேம்படுத்தக்கூடியதாய் ஒரு சயின்டிஃபிக் டெம்பர் கொண்ட ஒரு கல்வியை தர முடியும் என்பதற்காகத்தான் நீண்ட நெடிய காலமாக கல்வியாளர்களை கொண்டு துணைவேந்தர்களாக அவர்களை நியமிக்கப்பட்டு இதுவரையில் நிர்வகிக்கப்படுகிற இந்த பல்கலைக்கழகங்களை சிதைத்திட வேண்டும் என்று எண்ணுவதற்கு காரணம் திரு பொன்ராஜ் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல நம்மளுடைய இந்தியா என்ற இந்த மாபெரும் துணைக்கண்டம் முன்னேறியிருப்பதை பின்னுக்கு தள்ளுகிற மிகப்பெரிய கேடான ஒன்று என்பதைத்தான் இங்கே எல்லோரும் உணர வேண்டும். அதையெல்லாம் தகுதி சார்ந்த விஷயங்கள். இன்னொரு தகுதி சார்ந்த விஷயத்தை இன்னும் அழுத்தமாக யாராவது சொல்லிடுவார்களா என்று யோசித்து கொண்டிருந்தேன். கொஞ்சம் அழுத்தமாக சொல்லவில்லையோ என்று கூட நான் கருதுகிறேன்.
ஆசிரியர் பெருமக்களையும் பேராசிரியர்களை பற்றி குறிப்பிடுகிறேன். இந்த யூஜிசி உருவாக்கியது நோக்கமே ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களை ஸ்டாண்டர்டைசேஷன் என்று சொல்லக்கூடிய வகையில் அதை தரமாகியதாக உருவாக்குவதற்கு, கல்வி தரத்தை நிர்ணயிப்பதற்காக என்று உருவாக்கப்பட்டது தான். அப்படி கல்வி தரத்தை உருவாக்குகிற வகையில் அதை போதிக்கக்கூடிய, அதை கற்பித்து தரக்கூடிய பேராசிரியர் பெருமக்களுடைய தகுதிகளை நிர்ணயிக்கக்கூடியதற்காகவும் சில நெறிமுறைகளை தருகிற பொழுது, சில காலங்களுக்கு முன்பாக, நான் 50 ஆண்டுகளுக்கு முன்பாக என்று பார்த்தோமேயானால் ஒரு யூஜி முடித்தவர் கூட காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்திருக்கலாம். தரத்தை உயர்த்த வேண்டும் என்று பிஜி முடித்தவங்கள தரம் உயர்த்தப்பட்டிருக்கலாம். பிறகு எம்ஃபில் முடித்திருந்தால் தான் அவர் பேராசிரியராக இருக்கலாம் அல்லது துணை உதவி பேசுகிறார் இருக்கலாம் என்று சொல்லியிருக்கலாம். இப்படி நெறிமுறைகளை வழங்கி கொண்டே வந்த பிறகு ஒரு காலத்தில் பிஹெச்டி முடிச்சிருக்கணும், அதுக்கப்புறம் நெட்டு முடிச்சிருக்கணும், இல்லை ஸ்லெட்டு முடிச்சிருக்கணும்னு ஒவ்வொன்றா கொடுத்துட்டே வந்து இவ்வளவும் தேர்வு செய்தால்தான் ஒரு பேராசிரியராக இருந்து ஒரு கல்லூரியில் மாணவர்களுக்கு பாடம் கற்பிக்கப்பட முடியும் என்று சொன்ன அதே யூஜிசி இன்றைக்கு என்ன சொல்கிறது என்றால், அதையே பிரிக்கிறது. நீ மாஸ்டர் டிகிரி முடித்தா போதும், இது முடித்தா போதும்னு எல்லாத்தையும் குறைப்பதற்குள் இருக்கக்கூடிய சதி என்ன? What is the conspiracy? இவ்வளவு காலம் இந்தியாவிற்கான தர நிர்ணயங்களை, தகுதிகளை கொடுத்ததே யூஜிசி இப்பொழுது இதை மாற்றி அமைப்பதற்கான உள்ளே இருக்கக்கூடிய சதி திட்டம் எது என்று சொன்னால், இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு தனியார் நிறுவனங்களால் நடத்தப்படுகின்ற கல்வி நிறுவனங்களில் இப்பொழுது இத்தனை தகுதி வாய்ந்தவர்கள் பேராசிரியர்களாக இல்லை. ஆக தகுதி குறைவாக இருந்தாலும் அவர்களை நியமித்துக் கொள்ளலாம் என்பதற்காக தனியார்களுக்கு சௌரியம் செய்து அவர்களுக்கு ஒத்தாசை செய்வதற்காகவே ஒரு சட்ட திருத்தங்களை, மன்னிக்கவும் நெறிமுறைகளை திருத்தம் செய்வதற்கு முற்படுகிறார்கள் என்றால் ஒட்டுமொத்தமாய் தனியார் மயமாக்குவதில் தான் நோக்கம் இருக்கிறது. ஒன்று. இரண்டாவது முக்கியமான நமக்கான கண்டனம் எதுவென்று சொன்னால், நாம் ஏன் இதை எதிர்க்கிறோம் என்று சொன்னால், ஒரு மாநில அரசிற்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய உரிமை, மாநில அரசுக்கு என்று சொல்வதை விட பொதுவாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவைகளுக்கு சட்டமேற்றுகின்ற உரிமையை அரசியலமைப்பு சட்டம் வழங்கியதன் மூலமாக அது நாடாளுமன்றமோ அல்லது மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்டப்பேரவைக்கோ அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய உரிமை மக்களின் ஏகோபித்த உரிமையை பெற்றவர்களாக பிரதிநிதிகளால் கொண்ட அந்த அவையில் நிறைவேற்றப்பட்டிருக்கிற அந்த சட்டங்களின் வாயிலால் இந்த பல்கலைக்கழகங்கள் உருவாக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் இன்றைக்கு இத்தனை பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது சொன்னால் ஏதோ ஒரு சட்டத்தால் நிறைவேற்றப்படவில்லை. ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களுக்கும் ஒரு சட்ட வடிவத்தை உருவாக்கி அந்த சட்டத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடியதுதான் இவை. வெறும் சட்டமேற்றியதனால் மட்டுமே ஒரு பல்கலைக்கழகம் வந்து விடுமா? அதற்கான முதலீடுகளை இங்கே இருக்கக்கூடியவர்கள் மட்டுமல்ல, இங்கே மேடையில் இருக்கக்கூடியவர்கள் மட்டுமல்ல, கடைக்கோடியில் யாரோ ஒருவர் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய கூலி தொழிலாளி தரக்கூடிய சிறு வரி கூட அந்த பணத்தில் அங்கே இருக்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. ஒரு சாமானியனால் வழங்கப்படுகிற ஒரு பைசா வட்டி, ஒரு பைசா வரி கூட அந்த பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்றிருக்கிறது சொன்னால், இந்த மாநிலத்தின் மக்களால் வழங்கப்பட்ட வரி பணத்தால், அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசால், சட்டப்பேரவையில் கொண்டு வரப்பட்ட சட்டத்தால் கட்டமைத்திருக்கக்கூடிய இந்த பல்கலைக்கழகங்களை எந்த விதமான அதிகாரமும் இல்லாத இரண்டு பேர் இங்கே சிதைப்பதற்கு நினைக்கிறார்கள். ஒருவர் கவுன்சிலர் கூட ஆக தகுதியற்றவர்களாக, அல்லது கவுன்சிலர் கூட ஆகாத ஒருவராக, நான் சொல்றது ஒரு 5000 பேரை சந்திக்கிற கவுன்சிலர்ஸ், அதை கூட சந்திக்காமல், ஏன் ஊராட்சி மன்ற வார்டு மெம்பர் கூட ஆகாத ஒருவர் அப்படின்னு வச்சுக்கலாமே, அவர் வந்து இன்றைக்கு உட்காந்துக்கிட்டு நான் தான் இந்த ஒட்டுமொத்த மாநிலத்தின் எக்ஸிக்யூட்டிவ் ஹெட், அதாவது கான்ஸ்டியூஷனல் ஹெட் அப்படின்னு சொல்லிக் கொள்வது எவ்வளோ அபத்தமோ, அவர்தான் இன்றைக்கு இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துக்கெல்லாம் வேந்தர் என்று சொல்லிக் கொள்வது அவ்வளவு அபத்தமானது. அவர்தான் இனி வருகிற காலங்களில் இந்த துணைவேந்தர்களை முழுமையாக நியமிக்கக்கூடிய உரிமையை தரப்படும் என்று சொல்வது அது மிக மிக அபத்தமானது. இதைவிட மிக மோசமான ஒரு அபத்தம் எதுவென்று சொன்னால், நான் முதலிலே குறிப்பிட்டதைப் போல சட்டமேற்றுகின்ற உரிமை, ஆளுகின்ற உரிமை, வரிப்பணத்தை வசூலிக்கின்ற உரிமை, அதை முறையாக செலவழிக்கின்ற உரிமை, எல்லாவற்றுக்கும் மேலாக அதை கணக்கு காட்ட வேண்டிய கடமை என்று இருக்கக்கூடிய சட்டப்பேரவையால் சட்டமன்றத்தால் வந்திருக்கக்கூடிய இத்தனை கட்டமைப்பையும் ஒரு பக்கம் இருக்கிறது. ஒரு பக்கம் எந்த விதமான சட்டப்பூர்வமான உரிமையற்றவர்களாக நெறிமுறைகளை மட்டுமே தரக்கூடிய உரிமை பெற்ற யூஜிசி இங்கே வந்துட்டு கிராஸ் ஆகுது. இது எவ்வளோ பெரிய அபத்தம், எவ்வளோ பெரிய சட்ட விதி மீறல். இதுதான் இன்றைக்கு யோசிக்கப்பட வேண்டியது. இன்றைக்கு யூஜிசி தலையிடுவது பல்கலைக்கழகங்களுக்குள் நுழைய விரும்புகிறது, பல்கலைக்கழகங்களை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர விரும்புகிறது. பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தரை நியமிப்பதில் தொடங்கி கடைக்கோடி ஊழியரை வரை யாரை நியமிக்க வேண்டும், எப்படி அவர்களுக்கு பணி உயர்வு தர வேண்டும் என்று நிர்ணயிப்பேன் என்று சொல்வதெல்லாம் வெறும் அத்துமீறல்கள் அல்ல. மோடி அரசு, பாஜக அரசு எடுத்திருக்கக்கூடிய மிக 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 மோசமான ஒன்று. மாநில அரசு என்பதையும் மாநிலத்தின் சட்டப்பேரவை என்பதையும் ஒட்டுமொத்தமாய் சிதைப்பதற்காக கண்டெடுத்திருக்கக்கூடிய ஒரு கருவி.
ஒரு மோசமான ஒரு ஆயுதம். இந்த ஆயுதம் என்ன செய்ய போகிறது என்று சொன்னால், சட்டமேற்றுகின்ற அவை, மக்களை சந்தித்து ஆட்சி பொறுப்புகின்ற உரிமை, இவையெல்லாம் தகர்த்தெறியப்பட்டு மோடி என்று ஒரு நபர் விரும்பினால் யாராவது ஒருவரை யூஜிசி சேர்மன் என்று நியமிக்கப்படுவாரேயானால் அவரே மாநிலத்தின் உரிமையை ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கொள்ள முடியும் என்று இங்கே இந்த நாட்டிற்கு சொல்ல விரும்புகிறார். இதைத்தான் இந்த நாட்டு மக்கள் உணர வேண்டும். நான் மீண்டும் மீண்டும் கேட்கக்கூடியது, மாணவர்களாக இங்கே இருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடியவர்களுக்கு, இங்கே பேசியவர்கள் எல்லாம் குறிப்பிட்டு சொன்னார்கள், நாங்கள் பேசுகிறோம், நாங்கள் தான் இன்றைக்கு முன் வந்திருக்கிறோம், இன்றைக்கு இந்த tamilnadu எடிட்டர்ஸ் கில்டு முன் வந்து உங்களை இந்த களத்திற்கு கொண்டு வருகின்ற பெரும் முயற்சிக்கு ஈடுபட்டிருக்கிறோம் என்றெல்லாம் சொன்னார்கள். சொல்வதற்கு காரணம், யார் சொல்லி ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்காக நீங்கள் வெளியில் வந்தீர்கள் என்று எனக்கு தெரியாது. யார் கூப்பிட்டு நீங்கள் ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்காக மெரினாவிற்கு வந்தீர்கள் என்று தெரியாது. யார் உங்களை சொன்னார்கள் ஜல்லிக்கட்டு என்பது இந்த நாட்டினுடைய கலாச்சார பண்பாடு, இது உரிமை என்று நீங்கள் அதற்காக போராட வந்தீர்கள் என்று தெரியாது. நீங்களாகவே வந்தீர்கள் என்று சொன்னால் இது உங்களுடைய உரிமை, இது உங்களுடைய அவசியம், இது உங்களுடைய கல்வி. இது இன்றைக்கு உங்களுடையது என்றால் நாளை உங்களுடைய தம்பிமார்களுக்கு, உங்கள் தங்கைகளுக்கு, இன்னும் 10 ஆண்டு காலம் கழித்து இது யாருக்கும் அல்ல, இது உயர்ந்த ஜாதியினருக்கும் பணம் வைத்தவர்களும் மட்டும் என்று சொல்லக்கூடிய ஒன்று பெரும் கேடு. அப்பொழுது இதை எதிர்த்து போராட வேண்டியது, இது தேவையற்றது என்று சொல்வதற்கு, இது திரும்ப பெற என்று சொல்வதற்கும், எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கள் அனைவருக்கும் வழங்கியிருக்கக்கூடிய இந்த அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய அந்த ஒற்றை ஓட்டு யாருக்கானது என்பதை நிர்ணயிக்கக்கூடிய உரிமையை எங்களுக்கு தந்துவிட்டு, அந்த ஒற்றை ஓட்டை நாங்கள் அழித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை புறந்தள்ளிவிட்டு, அந்த ஒற்றை ஓட்டுத்தான் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய அடித்தளம் என்பதை நீங்கள் சிதைப்பதற்காக எந்த தகுதியும் இல்லாமல் ஒரு யூஜிசியின் என்ற பெயரால் உள்ளே நுழைந்து எங்கள் உரிமைகளை பறித்து செல்வார்களே என்றால் அவர்களை ஓட ஓட ஓட்டி அடிப்போம் என்று சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. நான் சொன்னது வார்த்தைகளால் மட்டுமல்ல, செயல்களிலும் என்பதை மறந்து விடாதீர்கள். செயல்களாலும் என்பதை மறந்து விடாதீர்கள். நான் சட்டமன்ற உறுப்பினர் என்பதற்காக சட்டத்தை மீறி பேசவில்லை. என்னை அடிப்பார்கள் அல்லது என் உரிமைகளை பறிப்பார்கள், என் வீட்டிற்குள் நுழைந்து என் சொத்துக்களை எடுத்து செல்வார்கள் என்றால் நான் தடுத்து நிறுத்துவதற்கு பதிலாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது. எனவே நான் அந்த திருடனை அடித்து விரட்டி அடிக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. என் வீட்டுக்குள் புகுந்து என்னை தாக்கிவிட்டு என் உரிமைகளையும் என் உடைமைகளையும் ஒரு திருடன் எடுத்து செல்வானேயானால் நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பேன் என்று எந்த சட்டமும் சொல்லவில்லை. அவனை அடித்து அவனிடம் இருந்து என் உடைமைகளை மீட்டெடுக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது.
என் வீட்டிற்கு அது பொருந்தும் என்று சொன்னால் என் நாட்டிற்கும் அதே வேலையை செய்ய வேண்டும் என்பதை நாம் எல்லோரும் உணர்ந்திருக்க வேண்டும். எல்லோரும் உணர்ந்து நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். அந்த அணி திரண்டு இருக்கக்கூடிய இந்த திரள் வீதிக்கு வர வேண்டும். வீதிக்கு சென்று நமக்கு ஜனநாயக கடமை ஆட்டுகின்ற அந்த முறையினை கற்று தந்திருக்கக்கூடிய நம்முடைய முன்னோடிகள் வழங்கி இருக்கக்கூடிய பேராயுதம் அறிவு ஆயுதம், அந்த ஆயுதத்தை முதலில் ஏந்துவோம். அதற்கான முதல் படி உங்கள் கருத்துக்களை தவறாமல் கவனமாக வருகிற 5ஆம் தேதிக்குள்ளாக உங்கள் கருத்துக்களை அந்த யூஜிசியினுடைய டிராப்டுக்கு முதல் அந்த இமெயில் ஐடிக்கு மின்னஞ்சலுக்கு உங்கள் கருத்துக்களை நாங்கள் இதை எதிர்க்கிறோம், மறுக்கிறோம், திரும்ப பெறு என்று பதிவு செய்யுங்கள். அதை பதிவு செய்துவிட்டு நின்றுவிடக்கூடாது. இது வீதி வீதியாய் பிரச்சாரம் செய்ய வேண்டும், வீடு வீடாய் சென்று பிரச்சாரம் செய்ய வேண்டும். இன்றைக்கு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி இருக்கிறோமே, இது யாரால் பெறப்பட்டது? இந்த நீதி கட்சியால், நம்மளுடைய முன்னோர்களால், தந்தை பெரியாரால், பேரறிஞர் அண்ணாவால், பெருந்தலைவர் காமராஜரால், முத்தமிழறிஞர் கலைஞரால் என்ற பெரும் நீடித்த இந்த பெரும் தலைவர்கள் வரலாற்றால், அவர்களால், உழைப்பால், அவர்களுடைய திட்டங்களால் நமக்கு கிடைத்திருக்கிறது என்பதை நாம் உணர்ந்திட வேண்டும். உணர்ந்ததை சக நண்பர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் நூற்று என்று சொல்லுவோம், நூற்றுக்கணக்கானவர்கள் அல்ல, பல நூற்றுக்கு பாடம் எடுக்க வந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களாக நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் என்று அல்ல, இந்த நூற்றுக்கணக்கானவர்கள் பல நூறு மைல்களுக்கு சென்று பாயக்கூடிய மிகப்பெரிய ஏவுகணை என்று நான் கருதுகிறேன். எனவே இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் விரும்பினால், இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் திட்டமிட்டால், வந்திருக்கக்கூடியவர்கள் உறுதிமொழி ஏற்போமையானால் நாளை காலை உங்கள் கல்லூரியில் உங்கள் வாயிலில் நீங்கள் பேச வேண்டும், உங்கள் வகுப்பில் நீங்கள் உரையாட வேண்டும், உங்கள் நண்பர்களோடு உரையாட வேண்டும், அருகில் இருப்பவரோடு விவாதிக்க வேண்டும். இது ஒன்று கூடி போராட வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்பதை எடுத்துரைக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. இது ஏதோ எங்களுடைய கடமை, இது ஏதோ ஒரு அரசியல் கட்சியினுடைய வேலை, இது ஏதோ ஒரு அரசோ அரசியல் கட்சிகளோ அல்லது சமூக செயல்பாட்டாளர்களோ கல்வியாளர்களோ மட்டும் போராட வேண்டியது என்று ஒதுங்கிவிடக் கூடாது என்பதை நாம் உணர்ந்திட வேண்டும். எதற்கோ நாம் போராட முன்வரக்கூடியவர்கள் நாம் இன்றைக்கு இதற்கு விழித்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் நம்மளுடைய கடுமையான போராட்ட களங்களால் பெற்ற இந்த உரிமைகள் நம்மை மீண்டும் அடிமை தளத்திற்கு கொண்டு செல்லும். இன்றைக்கு நாம் தலை நிமிர்ந்து நிற்கிறோம், சுயமரியாதை உணர்வோடு நிற்கிறோம், பகுத்தறிவு சிந்தனையோடு நடக்கிறோம் என்று சொன்னால் இந்த கல்விதான் நமக்கு பெற்று தந்திருக்கிறது. இந்த கல்வி ஒன்றுதான் நம்மை சுயமாக நிற்க வைக்கிறது, சுய சிந்தனையோடு செயல்பட வைக்கிறது. யாருக்கும் நான் அடிமை அல்ல, நான் யாரையும் அடிமைப்படுத்த மாட்டேன் என்று சொல்லுகின்ற அந்த சுயமரியாதை உணர்வை நாம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் இதை நாம் இழப்பதற்கு நம் உயிரையும் இழந்து விடலாம். ஏனென்று சொன்னால் சுயமரியாதை அற்று அடிமையாக ஒருவன் வாழ்வதை விட அன்றைக்கு அந்த நொடியே சாவது என்பது மிக நேர்த்தியானது. நான் யாரையும் சாக வேண்டும் என்று சொல்ல வரவில்லை, சாகும் வரை போராட வேண்டும் என்று சொல்வதற்கு வந்திருக்கிறேன். இன்றைக்கு இந்த கல்வி உரிமையை நாம் இழப்போமேயானால் நாளை உங்களுக்கு எல்லாமே இழக்க நேரிடும் என்பதை உணர்த்துவதற்காக இதை சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு இந்த கல்வி முறை உங்களுக்கு கிடைக்கப்பட்டிருப்பதை, இந்த உரிமையை நான் பறிப்பேன் என்று சொல்லுகிற பொழுது நீங்கள் வேடிக்கை பார்ப்பீர்களே ஆனால் நாளை இது உங்கள் வீடு அல்ல, நாளை இது உங்களுடைய உரிமை பெற்ற இடம் அல்ல, இது உங்கள் கோயில் அல்ல, இது உங்கள் உணவல்ல, இது உங்கள் உடை அல்ல, இது உங்களுக்கு எதுவும் அல்ல, நான் சொல்வது மட்டும்தான் உங்களுக்கு என்று சொல்லக்கூடிய சர்வாதிகாரிகள் இங்கே வந்து நிற்பார்கள். இதை விட மோசமான சர்வாதிகாரிகளை நீங்கள் பார்க்க விரும்புவீர்களானால் நிச்சயம் RSS கூட்டம் அனுப்பி வைக்கும், மறந்து விடாதீர்கள். இப்பொழுதே அனுப்பி வைக்கிட்டிருக்கக்கூடிய RSS கூட்டத்தினுடைய இன்றைய இங்கே இருக்கக்கூடிய ஏஜென்ட் யார் என்று சொன்னால் ஆளுநர் என்ற மாபெரும் ஒரு பெரும் பொறுப்பில் உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய RN Ravi என்றவர் இன்றைக்கு RSS கூட்டத்தினுடைய கைக்கூலி. IPS முடித்துவிட்டு IPS வேலையை செய்துவிட்டு இங்கே வந்து உட்கார்ந்திருக்கிறார் என்று சொன்னால் வள்ளுவருக்கு காவி உடையை உணர்த்துவதும், வள்ளலாரை பற்றி சனாதனவாதி என்று சொல்வதும், திருக்குறளை வேற கோணத்தில் பேசிவிட்டு பிறப்புக்கும் எல்லாம் உயிர்க்கும் என்ற தத்துவத்தை சனாதனத்தோடு ஒப்பிடுவதும் என்றெல்லாம் போகிற இந்த போக்கு எதை காட்டுகிறது சொன்னால், நான் இப்பொழுதே ஆளை அனுப்பிவிட்டேன், இப்பொழுதே பழகிக் கொள்ளுங்கள் என்று RN Ravi போன்ற கூட்டத்தை tamilnadu அல்ல இந்தியா முழுவதும் கட்டவிழ்த்து விட்டு இருக்கிறது மோடி அரசு என்பதை மறந்து விடாது. நாக்பூரிலே என்ன பேச வேண்டும் என்று நிர்ணயிக்கப்படுவதையெல்லாம் இன்றைக்கு பெரியாரை எதிர்க்கிறேன் என்ற பெயரால் இன்றைக்கு இங்கே இந்த மண்ணிலே சில புல்லுருவிகள் உள்ளே வந்திருக்கிறது. RN Ravi ஏதோ பீகாரி இங்கே வந்து பேசிக் கொண்டிருக்கிறான் என்று கருதினார். RSS காரர்கள் இங்கே tamilnadu இல் பிறந்த தமிழ்தான் என்று சொல்லிக்கொண்டு தமிழ் உணர்வு தான் பேச வந்திருக்கிறேன் என்று சொல்லி தமிழ் தேசியம் பேசுகிறேன் என்று சொல்லி நம்மை அடிமைப்படுத்துகிற அந்த பெரும் கூட்டத்திற்கு நம்மை வழி நடத்தக்கூடியவர்களும் இங்கே இருக்கிறார்கள். எனவே மறந்து இருந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள், கவனத்தோடு இருங்கள். இருப்பது இன்னும் ஒரு வார காலம்தான் நம்மிடம் இருக்கிறது. முதலில் பதிவு செய்வதை மறந்து விடாதீர்கள். கல்வி நமக்கு தந்திருக்கக்கூடிய அறிவு, அந்த ஆயுதத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் tamilnadu இலிருந்து பல லட்சம் மாணவர்களுடைய கருத்தாக இதை எதிர்க்கிறோம், வேண்டாம் என்று வந்திருக்கிறது. tamilnadu இல் இருக்கக்கூடிய அந்த பல லட்சம் மாணவர்களுடைய பெற்றோர்கள் வேண்டாம் என்று மறுத்து இருக்கிறார்கள் என்று அந்த மெயில் போய் சேர வேண்டும்.
ஆக tamilnadu என்பது ஒரு தொடக்கம், tamilnadu என்பது நம் அறிவின் தொடக்கம். இந்த ஒட்டுமொத்த tamilnadu என்பது சாதாரணமான குரலாக இல்லாமல் எப்படி கீழடி வரலாறு எதை குறிப்பிடுகிறது சொன்னால் ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்திற்கும் மனித தோற்றத்திற்கும் மனித நாகரிகத்திற்கும் பண்பாட்டத்திற்கும் அதற்கான அத்தனை அடையாளங்களும் கொண்டிருக்கக்கூடிய மண்ணாக கீழடி காட்டுகிறது என்று சொன்னால், அதை போல ஒரு உரிமை போராட்டம் என்று வந்துவிட்டால் அந்த உரிமை போராட்டத்திற்கும் இங்கே இருந்துதான் தொடங்கும், அது டெல்லி வரை போகும் என்பதை காட்ட வேண்டும். அதைத்தான் நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முதல் மாநிலமாக இதை கண்டித்து tamilnadu இன் சட்டமன்ற பேரவையில் தீர்மானம் கொண்டு வந்து தனி தீர்மானம் ஒட்டுமொத்தமாய் ஒருமனதாய் நிறைவேற்றப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தோடு நின்றுவிடவில்லை. இந்த தீ இந்தியா முழுவதும் பரவட்டும் என்று பேசினேன். அந்த தீ பரவ வேண்டும் என்பதற்காக tamilnadu இல் இல்லாமல் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலத்தில் முக்கியமாக பாஜக ஆளாத, பாஜக அற்ற மற்ற முதலமைச்சர் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் கடிதம் எழுதியிருக்கிறார். அடுத்த கட்டமாக நம்மளுடைய பொன்ராஜ் அவர்கள் குறிப்பிட்டதை நேற்றைக்கு இரவே அதை முதலமைச்சருடைய அலுவலகத்திற்கு அவருடைய உதவியாளருக்கு நான் தெரிவித்து விட்டேன். உடனடியாக மற்ற மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் கூட்டத்தை நடத்திட வேண்டும் என்ற கோரிக்கையை அவரிடம் தெரிவிக்கப்பட்டு விட்டாகிவிட்டது. இரண்டு முக்கியமானதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒன்று, மாண்புமிகு முதலமைச்சர்களாக இருக்கக்கூடிய பாஜக ஆளாத பிற மாநிலத்தின் பிற கட்சியினுடைய முதலமைச்சர்கள் கொண்ட ஒரு கான்க்ளேவ். இன்னொன்று, முதலமைச்சர்கள் என்று இல்லாமல் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அழைப்பு விடுக்கின்ற வகையில் ஏற்கனவே OBC reservation என்பதற்கும் முன்மாதிரியாய் tamilnadu தான் இந்தியாவிற்கு பெற்று தந்திருக்கிறது என்ற முன்மாதிரியை இன்றைக்கு இந்த UGC நெறிமுறைகளையும் திருப்பி அனுப்பியிருக்கிறது என்ற வரலாறை படைக்கக்கூடிய வகையில் அந்த கூட்டமைப்பின் கூட்டத்தையும் நடத்த இருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். எனவே ஒட்டுமொத்தமாய் அரசியல் சார்பற்ற தன்மையோடு எல்லோரும் ஒன்று கூடி இந்த tamil கூட்டம், இந்த தமிழர்கள் tamilnadu இலிருந்து ஒரு பெருங்கூட்டம், பெரும் குரலாய், பெரும் போர் முரசாய் ஒலிக்க வேண்டும். நம் குரல்கள் மட்டுமல்ல, நம்மளுடைய எழுத்துக்களும் முறையாக போய் சேர்ந்திட வேண்டும். எழுத்துக்கள் மட்டுமல்ல, நம் எண்ணங்கள் எல்லாம் வீடு வீடாய் போய் சேர்ந்திட வேண்டும். நாம் இங்கே குழுமி இருக்கக்கூடியவர்கள் லட்சக்கணக்கானவர்களாய் உருமாறுகின்ற அந்த காலத்திற்காக இந்த 2-3 நாட்களுக்குள் இது லட்சக்கணக்கானவராய் மாறுகின்ற திட்டத்திற்கு எங்களுடைய மாணவர் அணி நாளையே அந்த பணியை தொடங்கிடுவதற்கு tamilnadu டில் உள்ள அத்தனை கல்லூரி வாயிலிலும் இதற்கான போஸ்டரை ஒட்டி அது அதாவது QR scan செய்தாலே போதும், அதன் மூலமாக அது யூஜிசியினுடைய மின்னஞ்சலுக்கு எங்கள் எதிர்ப்பை தெரிவிக்கிறோம் என்பதை தெரிவிக்கக்கூடிய QR ஸ்கேனுக்கான கோடியும் அறிவித்திருக்கிறோம். அது எல்லா கல்லூரி வாயிலிலும் ஒட்டப்படும். ஆகவே இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் வெவ்வேறு ஊரை சார்ந்தவர்களாக இருக்கலாம், வேற மாவட்டத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், வெவ்வேறு கல்லூரியில் பயிலக்கூடியவர்களாக இருக்கலாம், வேற பல்கலைக்கழகத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம். எல்லோரும் அவரவர் நண்பர்களுக்கு உடனடியாக தகவலை அனுப்பி வையுங்கள். விரைவாய் tamilnadu தொடங்கிவிட்டது தன் பயணத்தை என்று சொல்லி இந்த பயணம் ஒரு மிகப்பெரிய தொடக்கம். இந்த தொடக்கம் மிகப்பெரிய முடிவை கொண்டு வந்து சேர்க்கும், அது வெற்றி முடிவாக அமையும் என்று சொல்லி இந்த தொடக்கத்திற்கு வித்திட்ட திருஞானம் உள்ளிட்ட அவருடைய தோழர்களுக்கும் என் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.